அதுக்கு பியா மடியா ஐயா ஐயா அடிக்கிறான் கொல்றான் ஐயோ என்ன அடிக்கிறான் யாருக்கும்
நீ வேலை செய்ய ஆகளுக்கு போய் சொல்லு, சரியோ?
பின்ன வாடா இன்றைக்கு நீ போயில பியா போட்டு அழகியா அவன் இன்றைக்கு போயில நீ இன்றைக்கு வீட்டாண்டா இருந்தே பியா
நீ எனக்கு கொடுத்த
நீ தானே போகணும்டா பியா வேலை போடா
சண்டை முடியும்.
என்ன பனி வெயிலப்பா. இப்படி ஒரு வெயில இந்த உலகத்துல காணையிலண்ணா. சே பா, இந்த மரம் கண்டுகள் எல்லாம் கிடந்து வாடுதப்பா. சரி, இதுகளுக்கு தண்ணி விடுறாங்களோ, ஒரு வேலை வட்டி ஒன்றும் செய்கிறாங்க இல்லை. சிக் தேசிக்காய் மட்டும் கரைச்சி குடிக்க வந்துடுவாங்க, தேசிக்கு தண்ணி விட மாட்டாங்க. இதாக இருக்குது. ம் வந்துட்டாங்க. இது வளவு வழிய கிணறுகள் பார்த்து படுக்கிறதுக்கு. ஏய் யாரு அம்பே, ஏய் யாரு? டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் டேய் எழும்பல எழும்பலாப்ப. இந்த இதுகளுக்கு வந்து படுத்திருக்க, எழும்ப எழும்ப ஐயா. எந்த நாள் பார்த்தாலும் படுக்கை எழும் இது எழும், உங்களுக்கு இதுதான் வேலை. நாங்கள் கண்டுகளை வச்சு இணல்களை உருவாக்கி விட இதுகளுக்கு வந்து படுத்துருங்க சோம்பேறியா. சரி, எங்க இனி இந்த செட்டுகள் வரும் இஞ்சால இனி வரப்படா ஒருத்தரும் சொல்லிக்கிறார். கோயிலடி முடிஞ்சது, அங்கே நடந்த காற்றுகள் அடிக்கிறது, அங்கே அதுகளெல்லாம் முடிஞ்சது. பின்னேரம் கிரவுண்டுகளுக்கு கிடக்கிறது, மத்தியாலம் வீடு வாயில இருக்கிற வந்து அடுத்தவன் வீட்டு வளவுகளுக்கு படுத்திருக்கிறது, வேலை வட்டிக்கு போறேன்.
இந்த பூக்கண்டுக்குனாலும் தண்ணி விடலாவல்ல. ஊர்படி இழண்டு இருக்கிறீர்கள், ஒரு வேலை வட்டி ஒன்றும் இல்லை. கிடங்க எங்க வச்சுக்கிட இதுக்கு தம்பி டேய் என்றா போயில வேலைக்கு.
ஆ
டேய் வேலையில போற இல்லையா நீ? ஆ எளம்பு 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 சென்னை தண்ணி விட எளம்புடா. கலந்து போச்சுங்க. இதுகளும் பயிர்களும் தானே. ஐயோ தம்பி டேய் எளம்புடா எளம்பு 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 எளம்புடா. டேய் எலும்புடா சொன்னாக்கள் எலும்பு இஞ்சால எலும்பு எலும்பு இஞ்சால எலும்பியா எலும்பி வாடா பஞ்சால. என்ன கிறாங்கள் வந்து பாய்ச்சி இருக்குது இதுகள். எனக்கு என்ன பிரச்சனை உனக்கு இப்ப? ஆ என்ன பிரச்சனை உனக்கு?
ஆ
என்ன பிரச்சனை? எலும்புடா முதல்ல எலும்புடா. தண்ணி போடணும்டா கண்டலுக்கு. எலும்புடா முதல்ல எலும்பு இஞ்சால வாடா போடா. எலும்பி வீட்டை போடா முதல் எலும்பி வீட்டை போடா. என்ன செய்ய போறீங்க நீங்க? நான் கேட்குறேன், என்ன செய்ய போறீங்க நீங்க? உங்களோட வயசுல நான் எத்தனை பேர் எவ்வளவு உழைச்சு எவ்வளவு இப்போ முன்னேறி எவ்வளவு வந்துட்டாங்க. நீங்கள் இன்னும் ஊருக்குள்ள ஒரு சோம்பொரியல் மாதிரி தெரியுறீ. ஆ எந்த நாள் பார்த்தாலும் வேலை படிச்சு கொண்டு இதுல வந்து படுத்திருக்கிறா நீ. என்ன வேலை செய்கிறா நீ? உன்னை ஊருக்குள்ள எங்க பார்த்தா நெடு எந்த நேரம் அங்க அங்க போய் கோயிலடியில படுக்கிறது, அப்புறம் பார்த்தா இங்க வந்து வளவுக்க படுக்கிறது, இதான் வேலை. இனி நெளி வேடு அதுக்கு இல்லை. அடுத்தது நடகதியா. ஏய் ஏண்டா அப்புறம் உதுல படுக்கிறா? ஏய் அம்பி ஏண்டா அதுல படுக்கிறா? அடே எழும்புடா முதல் எழும்புடா போடாப்பா. அட சொன்னா கேள்றாப்பா எழும்புடாப்பா முதல். என்ன மனுஷராப்பா, மனுஷ பிறவியா நீங்க? நான் கேட்கிறேன், மனுஷ பிறவியா நீங்கள்? உங்களுக்கு ஒரு சொன்னா விளங்காதா? வாயை திறந்து ஏதாவது கதை பாக்கி என்ன கொழுக்கட்டையா வச்சுக்கிறேன். கதை என் வாயை திறந்து முக்கரா மட்டும்தான் தெரியும், வேற ஒரு கோதாரியும் தெரியா.
வாயை திறந்து கதை ஆக்களோட முதல் கதைச்சு பழகுங்க. ஆக்களோட சிநேகங்களோட ஆக்களோட பழகி கதைச்சு பழகுங்க. நாலு பேரோட நாலு விதமாக கதைக்க வேணும். கதைச்சா தான் உங்களுக்கு அவங்க வேலையில் தருவாங்க. வேலை வட்டி இல்லை. இந்த மாதிரி ஆக்கள் உங்க குடிச்சு போட்டு சும்மா கண்ட இடங்கள்ல படுக்கிறது, ஒழுங்கான ஒரு வேலைகளுக்கும் போகிற இல்லை. மனுஷருக்கு ஆக்கின சிக் நீ டேய் பெண்ணேண்டா அதில் இருக்கிற போடா, எழுதி போடா, எழுதி போடா முதல் விடவா கிளம்பி கிடங்கு குப்பை சரிப்பா. இன்னும் போ இல்லை போ நட ஓடு. உங்க வேற தேவாங்க அதுல போயிருக்குது. உங்க இவ்வளான்னு சொல்லியும் புத்தி வேற இல்லை வேற. டேய் என்னடாப்பா செய்ய போற? என்ன செய்ய போற? அஞ்சு வா, உங்க பிளானை சொல்லு முதலாவது. உங்க பிளான் என்ன? பிளான் என்ன? பிளான் என்ன முடிவில் இருக்கிற நீ முதல்? ஆ ஒரு ஆள் கதை கேட்டா கதைக்கிறே இல்லை, வாயை உம்மண்டு பிடிச்சோன்னு மௌன விரதம் மாதிரி தெரிகிறது. ஆ உனக்கு எத்தனை ஆயிரம் நான் அறிவுரை சொல்லியிருப்பேன்னு சொல்லுவாங்க. ஏதாவது கேட்டு திருந்தி நடத்துறியோ? ஆ வீடுகளில் உழைச்சி கொண்டே காசை கொடுங்கூடாப்பா. இத்தனை வயசுல நீங்கள் சும்மா வேலை வட்டிக்கு போகாம இருந்து என்ன செய்ய போறீங்க? எழும்படா முதல். டேய் எழும்படா முதல். இவனா என்ன ஒரு குறை? எழும்படா. ஏய் எழுப்பி வீட்டை வாடா முதல். எழுப்பி வீட்டை வாடா, வீட்டை வாடா எழும்பி. டேய் எழும்பி வீட்டை வாடா முதல்.
சமஞ்சாங்கி சமஞ்சலம்.
தமஞ்சலமா வரட்டும். சும்மா இருந்தா பாத்தியெல்லாம் கிண்டு தேங்காய் எடுத்தோடனே அங்கே போடு. அங்கே அங்கே தான் தென்னைக்கு குப்பை தான் ஆக்கணும். கிடங்காடி முதல். அதில் அதில் போய் கிடங்காடி. அதில் மம்பட்டி எடுத்தோண்டு வா. வேலை செய் முதல், வேலை செய். சும்மா இருக்காது, சோம்பேறி பற்றி போய் இருக்காது. உழைச்சி தின்னுங்க. எடுத்தோண்டு வா மம்பட்டியா சரியா.
அவன் திருப்பியும் வந்து படுத்திருக்கான். அடே என்னடா சொல்லி கொண்டிருக்க உனக்கு? எழும்புடா முதல், வெளியே போடா முதல், எழும்புடா முதல், வேலையை செய்கிறாப்பா. ஏண்டாப்பா சும்மா ஒரு இடத்துல இருந்து இருந்து நாட்களை கழிச்சு வயசு கிளம்பும் போது ஆ ஏன் நாசமாகறீர்கள் கிடந்து ஊருக்குள்ள? ஆ வீட்டுக்காரருக்கு நான் உழைச்சு கொண்டே கொடுங்கோண்டாப்பா. எந்த நாள் பார்த்தாலும் எங்கேயாலும் கிடக்கிற பொது இடங்கள்ல போய் படுக்கிறது, பொடியங்களோட கூத்தாடுறது, குடிக்கிறது, இவ்வளோதான் வேலை. பேருந்தம்ப செம்மறி சொல்லியும் விளங்குது இல்லை, கும்பாரணன் மாதிரி படுக்கிறவன். டேய் டேய் எழும்பு, என்ன நினைக்கிறான்? எழும்பு, எத்தனை நேரம் சொல்லி போட்டோம் நான். ஆ ஆக ஆக ஒரு குழப்படி என்ன மூச்சழுத்து விடுறேன். நட கதியா முதல் போயிட்டான். ஒன்றில் வேலை செய்ய வேணும், இல்லை போவேன். சும்மா இருந்தேன்னா கரைச்சல் நிற்கிறீங்க நீங்க. என்னையா அதை வேலை செய்ய விடுறீங்க நீங்க கேட்குறேன். ஆ வெறும் குப்பை வந்து பார்த்தாங்க.
உன்னை நான் என்ன கேட்டேன்? என்ன கேட்டான்? பேசாம நான் இதுல இருந்தேன். உனக்கு நீ யாரா? நீ என்ன என்ன கேட்கிற கேள்வி?
இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
நான் நான் வேலை செய்யல, நீ கண்ணனிக்கும்.
நீ வேலை செய்யலைன்னா அப்ப நீ இவ்வளவு நேரம் என்ன இதா கம்பெனியா வச்சு நடத்தி கொண்டு
டேய், நான் இதை இந்த இந்த தென்னை இது வந்து பொதுவாக தென்னை நான் பொதுவா படுத்திருந்தேன்.
பொது தண்ணா இல்ல, நாங்கள் இதெல்லாம் உண்டாக்கி தண்ணி ஊத்தி இதெல்லாம் மாத்தி வச்சுக்கிறோம். உங்களை மாதிரி ஒரு சோம்பேறி படிக்கல் ஊரடக்க இருந்தோண்டு கொஞ்சம் பேர் வந்திருந்தோண்டு பேரா படுத்துட்டு அவன்
உண்டா நான் சோம்பேறி நீ பாத்துறீங்க. நீ மூன்று நாளா நித்திர முடிச்சு நீ நான் வேலை செய்து போட்டு ரெண்டே தானே வந்து வீட்டுல இது பண்ணலாம் இந்த இடலாக்குறக்கன்னு படுத்தினேன்.
ஆ
வீட்டை தென்னை நின்னா என்ன நான் அதில் படுக்கிறேன்? ஆ வீட்டை தென்னை
உங்களோட விட்ட தண்ணி இல்லைன்னா இங்கே வந்து படுக்கிறோம். நீ போய் உங்களோட விட்ட படு.
நான் பலமே நான் படுக்கிறேன். உனக்கு என்ன வந்தது? இல்லை
சரி, அப்ப நீ வேலையை போய் சும்மா படுத்து தெரியுது அது வழி.
நான் வேலையாளர் வந்து இன்றைக்கு தானே வந்து படுத்திருக்கேன்டா. இப்ப இரவு நான் இதை இதை நான்
அது பரவாயில்ல, இன்றைக்கு இழப்பேன் வேலை போயில. அது வர இல்ல, நீ நீ போ வேலைக்கு போடா.
நீ எனக்கு கொடுத்த
நீ தானே போகணும்ல.
எந்த வீட்டுக்கு நீ உழைத்த?
எந்த விடுறாங்க
நான் இப்ப என்ன கேட்டேன்? நீ தண்ணீர் வைக்கிறான்டா உண்ட வீட்டு இதுக்கு மரத்துக்குற ஏன் மற்றவனுக்கு சொல்றீங்க? நான் உனக்கு வந்து நின்னாலண்டு தான் இதை படுத்திருந்தேன். உன்னை நான் நீ என்கிட்ட வீட்டுக்கு உழைச்சா அது நேரம் நான் ஒரு நாள் லீவ் எடுத்து விட்டே இவ்வளவு கஷ்டப்பட்டு நின்று லீவ் எடுத்து நிக்கிறேன். நான் நேற்று ஒருத்தர் கேட்கிறேன், ஒரு மாவா நான் ஊர்லயே நிக்கல, நேற்று நான் லீவ் எடுத்து நிக்கிற டைம் என்ன நீ வேலைக்கு போயில்லையோ? நீங்களே வந்து உடனே தர போறீங்க, இல்லை உடனே உடனே தர போறீங்க நீங்க.
நான் வந்து ஐயோ.
நான் கூட பொறுமையா
நான் நான் என்ன நான் நின்று தண்ணி ஊற்றிக்கொண்டு
உண்ட பாட்டுனா நீ உண்ட வீட்டு பிரச்சனையை ஜோஸ்.
உங்களை மாதிரி எல்லாரும் வந்து வந்து கரண்ட் போட்டு
இல்ல நீ இவ்வளவு நேரம் என்ன கதைச்ச? அது அந்த இந்த கதை நான் நான் உன் சவரம் இல்லை கேட்கிறேன், இவ்வளவு கேட்கிறேன். அவன் மடப்பை இவ்வளவு நேரம் ஒரு கொஞ்ச நேரம் மூன்று நாளா மனுஷன் நித்திர முடிச்சு நாங்கள் புள்ள குட்டிய மனுஷன் பாக்குற கண்டி இவ்வளவு உழைச்சு ஆ இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு தாங்கள் வெளிநாட்டு காசுல மதிலையும் கொண்டு வந்து தாங்கள் சும்மா இருந்து கொண்டு தண்ணீர் வச்சு கொண்டு ஆ எனக்கா சொல்றேன். அடே எங்கட விட்டா எனக்கு பார்க்க தெரியும், நீ உழைச்சி தர போறது ஆற கண்டாலும் வேலையா அப்படின்னாலும் என்ன என்ன இப்போ என்ன வேலைக்கு போயில்லையோ? ஆ நீ என் வீட்டை வந்து உழைச்சி தர அது மாதிரி தானே பேர் மூன்று நாளா மாதிரி சார் கூலி வேலை இப்போ நித்திர முடிச்சு இன்றைக்கு வந்து நித்திர கொண்டு என்ன?
ஆனா பாப்பா பிரியா ஆனா ஆனா அன்னைக்கு மாடா அன்னைக்கு
ஆனால் Pichumani வெளுப்ப நான் சொல்லிட்டேன், தண்ணியால வெளுப்பேன் வெள்ளனா நான் பொறுத்துக்கிறேன்
ஆனா அன்னைக்கு பிரியா ஆறு கடிக்கிறா நீ என்ன விட நல்லா கடிக்கிறா மடியா என்ன சப்பாளி மடியா
பாப்பமாடா வெளுப்பேன் தான் கடல்ல ஒன்றே தோய் வாப்ப தோச்செடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க.
சிஷ், ஆறு மாதமா Pichumani எங்க போனான்னு தெரியல. கோல் எடுத்தா கோலும் எடுக்கிறான் இல்லையே, கோதாரி விழுவான். ஆறவன் கிரந்தம் பிடிச்சவன் காரை கொண்டு வந்து கவட்டுக்கு விடுறான். ஒடே Pichumani, நீயோடா எங்கடா களவெடுத்த நீ?
விசார் கதை பறையிற. நான் இப்ப சாஃப்ட்வேர் இன்ஜினியரடா.
என்னடா சொல்ற புழுகாத நீ?
டேய், நான் யாழ் ஐடியில் வாத்தியார்ட்டு ஆறு மாதமா படிச்சு இப்போ மை டைனமிக்கால வேலை செய்கிறேன்டாப்பா.
டேய், நீ கேம்பஸுக்கும் போகல, என்னடா உதுவல் படிச்ச நீ?
டேய், அங்க படிக்கிறதுக்கு ஐடி படிக்கிற ஆர்வம் இருந்தாலே காணுமடாப்பா.
ஆ
என்ன வேறு வாத்தியாட்ட போ. இப்போ நீ எங்களை விட்டு வேலை வேண்டாம்.
உண்டை விட்டு யார் வந்தது?
அப்ப அதுக்குள்ள நான் தண்ணி ஒரு நாளும் விடுவேன்.
உண்டை விட்டு யார் வந்தது? இல்ல நீ என்ன இவ்வளவு நேரம் எனக்கு அட்வைஸ் பண்ற? நான் நான் உழைக்கிறேன், நீ கண்டனியும். அடே அவனவனுக்கு தண்ட வீடுகளை பிள்ளை குட்டிய பார்க்க தெரியும் தெரியும். நீங்கள் வந்து கருத்து சொல்றது நீங்க பெரிய அயோக்கியன் ஜோக்கியன் மாதிரி கதைக்காங்க. நாங்கள் அயோக்கியன், நீங்க ஜோக்கியன்.
கலைக்குதுப்பா, இருப்போம் எனக்கு கொஞ்சம் கலைக்குது.
என்ன இருக்கு?
எல்லாம் உங்களால அந்த வருது. நீங்கள் ஒழுங்கா வேலைக்கு போனா இந்த சண்டையே பிறப்போம்.
ஆ Pichumani, நீ வேலை செய்ய ஆகளுக்கு போய் சொல்லு சரியோ?
ஆ பின்ன என்ன? ஆ
நான் மூன்று நாள் அட இன்றைக்கு தான் நித்திர ஓடுறேன். பிள்ளைய கொண்டே வேலையை கொண்டே விட்டுட்டு பிள்ளைய கொண்டே ஸ்கூலுக்கு விட்டுட்டு வேலையை வருது ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்து படுத்திருந்தேன்.
ஆ
விடிய விடிய நித்திரை இல்லையடா மூன்று நாள்.
ஆ
ஒரு தானே யோசிக்கணும், அவன் எங்க போயிட்டு வரான், எந்த வேலைக்கு போறான், ஒன்றேயும் யோசிக்கிறேன் இல்லை. நீ என்னண்டு இப்போ முடிவெடுத்த நீ நான் வேலையை வெட்டி இல்லாமல் இருக்கிறேன்? ஆ மற்றவனுக்கு நான் குடிச்ச கண்ணு நீ நான் நான் குடிச்ச நான் குடிச்ச கண்ணு ஆ கொஞ்சம்டா
இல்ல இல்ல வேற இல்ல நீங்க இல்ல அது வேற. இல்ல இல்ல
有人。
மக்களாம் மனுஷன் மகளுக்கு இழப்பாரன் இருக்கு. எனக்கு வந்து கருத்து சொல்ற ஒரு கொஞ்ச நேரம் இந்த இணலுக்கு தென்னை இணலுக்கு இது பண்ணா தான் பெரிய இவ்வளோ கதை யோசிக்காம கதைக்கிறேன். தாங்கள் மட்டும் தான் உழைச்ச போராளிகள். இங்க நாங்க உழ வேலை வெட்டி இல்லாம இருக்கிற மற்ற பேன் பித்தன் மாதிரி எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க நீங்க என்ன? அவ்வளோ நேரம் பொறுமையா இருக்க தண்ணியால ஊத்துற ஆ வந்த அவ்வளோ கதை. நீங்களாம் எங்களை வளர்த்து விட்டாக்கள் மாதிரி. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அடே நான் கூலி வேலை செஞ்சாலும் நான் ஒழுங்காக தான் இருக்கேன். நான் நித்திர கொள்ளக்கூடாது, பகல் நித்திர கொள்ளக்கூடாது. நான் மூன்று நாளாக நித்திரை இல்லைடா. உன்ன மாதிரி என்ன டிவி பார்த்து கொண்டும் கண்ணாட நாடகங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோமே.
ரெண்டால நீங்க வேலையை போயிருக்கலாம் தான். வேண்டாம், சும்மா இருந்து பாட்டு பிள்ளை கட்டை இன்றைக்கு வேலை போகலாம் தானே நீ. அப்படியே இன்றைக்கு போயல நீ. போடா, இன்றைக்கு நீ போயல. மூன்று நாளைக்கு அவன் இன்றைக்கு போயல நீ. இன்றைக்கு போய் இருந்தே போயா. இன்றைக்கு போயல வேலைக்கு.
பெரும் ஒரு லூசு பையனாக மூன்று நாளா மாதிரி சார் வேலையை போட்டு வந்து கஷ்டப்பட காலை கடிச்சு போட்டு போறேன். ஐயோ உனக்கு என்னடாப்பா வந்தது? உங்களுக்கு மற்றவனை பற்றி கதைக்கிறது, மற்றவனுக்கு கருத்து சொல்றோம்னா உங்களுக்கு வேலையா போச்சு. உங்களோட வீடுகளை நீங்க உழைச்சு பாருங்க கொஞ்சம். மற்றவன் வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அவன் கட்டி பார்க்கறது. நான் வேலையை போறேன்னு நீ என்றா கண்டு மூன்று நாளா நான் கஷ்டப்பட்டா நீ வந்து உழைத்தார் மூதேஷ் போயிட்டான். ஐயோ இது சரி, அங்கால் மரத்தில் போய் படுப்பான். நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.